நாம் இன்னைக்கு இட்லி தோசைக்கெலாம் பொருத்தமான தக்காளி கொத்சு தான் பண்ண போகிறோம். இது பண்ணுறதுக்கு இப்போ கால் கப் அளவுக்கு துவரம் பருப்பை கழுவி குக்கரில் போட்டு வச்சுருக்கிறேன். இப்போ மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்தலாம். கால் ஸ்பூன் மஞ்சள் தூள். குக்கரை மூடி போட்டு 4 விசில் வேக வச்சு இறக்கிடலாம். மிக்சி ஜாரில் 4 தக்காளி போட்டு அரைச்சி தண்ணி எடுத்து வச்சிடலாம். பருப்பு நல்லா வெந்தது மசிச்சுட்டு தண்ணி எடுத்து வச்சிடலாம். இப்போ மிக்சி ஜாரில் 2 தேங்காய், அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சி தண்ணி எடுத்து வச்சிடலாம். அடுப்பில் கடாயை வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு, கடலைப்பருப்பு, 3 பச்சை மிளகா கட் பண்ணி சேர்த்துடலாம். கொஞ்சமாக கருவேப்பிலையில் 2 பெரிய வெங்காயத்தை பொடியை கட் பண்ணி போட்டு வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதும் அரைச்சி வச்ச தக்காளி சேர்த்து கலந்து விட்டுடலாம். ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துடலாம். தண்ணி சேர்த்து கலந்து விட்டுடலாம். இது கூட கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து கலந்து விட்டு மூடி போட்டு தக்காளியோட பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வேக வச்சிடலாம். இப்போ இது கூட வேக வச்ச பருப்பை சேர்த்துடலாம். பருப்பு சேர்த்து கலந்து விட்டுடலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துடலாம். தேவையான அளவு உப்பு எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டு ஒரு 3 நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சிடலாம். ஒரு 3 நிமிஷம் நல்லா வெந்ததுக்கப்புறமா அரைச்சி வச்சு தேங்காய் விழுது சேர்த்துடலாம். தேங்காய் விழுது சேர்த்து கலந்து விட்டுடலாம். ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துடலாம். தண்ணி சேர்த்து கலந்து விட்டு ஒரு 3 நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சிடலாம். ஒரு 3 நிமிஷம் நல்லா வெந்ததுக்கப்புறமா அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு கடைசியாக கொஞ்சமாக மல்லியில் சேர்த்து கலந்துட்டு இறக்குனா டேஸ்டான தக்காளி கொஸ்து ரெடி. இது இட்லி தோசையோடு வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.